கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள்ள பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யம் என்கிற தொடர் நிகழ்ச்சி உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது என்று Jesus சொன்ன ஒரு வார்த்தையின் அடிப்படையில் செய்தி பார்க்க போகிறோம். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் என்கிற இந்த தொடர் நிகழ்ச்சிகளை, செய்திகளை நீங்கள் பொறுப்படுத்திருக்கிறீர், ஆசீர்வதித்திருக்கிறீர். கேட்கிற யாவர் மேலும் உங்கள் கரம் அமர்ந்திருக்கட்டும். அவருடைய மனக்கண்கள் பிரகாசிக்கப்படட்டும். அவருடைய இருதயம் தொடப்படட்டும். அவர்கள் இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது போல அவர் வேத வாக்கியங்களை விளக்கி காட்டின போது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரியவில்லையா என்று சொன்னது போல ஒவ்வொருடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியட்டும். உடைய அற்புதமான கருத்தில் எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம். நடத்தும் ஆசீர்வதியும். Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனம் வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 12வது வசனம். யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள். யோவான் ஸ்நானன் காலம் முதல் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். அல்லேலூயா. பலவந்தம் பண்ணப்படுகிறது பரலோக ராஜ்யம். ஆமேன். யோவான் ஸ்நானன் காலம் முதல்னு சொல்கிறார். ஏன் அப்படி யோவான் ஸ்நானன் காலம் முதல்னு சொல்கிறாருன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்தில் பரலோக ராஜ்யம் பிரசங்கிக்கப்படலை. பரலோக வாழ்க்கை அவங்களுக்கு தூரமாக தான் இருந்தது. பரலோக வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப கேள்விப்பட்டாங்க, ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் Jesus கிறிஸ்து இந்த பூமியில் வெளிப்படுறதுக்கு முந்தி யோவான் ஸ்நானகன் தன்னுடைய பிரசங்கத்தை ஊழியத்தை ஆரம்பிச்சிட்டார். யோவான் ஸ்நானகன் யார்? வனாந்தரத்திலே அவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர். இல்லாவிட்டா Jesus கிறிஸ்து என்ன பிரசங்கம் பண்ணுறாரோ அதை முன்கூட்டியே அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். யோவான் ஸ்நானகன் தான் முதல் முதலாக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று பேச்ச ஆரம்பித்தார். அல்லேலூயா. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இந்த செய்தி பழைய ஏற்பாட்டில் இல்லை, நியாயப்பிரமாணத்தில் இல்லை. மனம் திரும்புங்க, மனசு அவர் மேலே வைங்க அப்படின்ற செய்தி இல்லை. பழைய ஏற்பாட்டுடைய போதனை என்னன்னா, பழைய ஏற்பாட்டுடைய போதனை நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் இன்று நான் உனக்கு விதிக்கிற இந்த கற்பனைகளெல்லாம் நீ கை கொண்டால் இப்பொழுது சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்களெல்லாம் உன் மேலே உனக்கு பலிக்கும். உபாகமம் 28:1 சொல்லுகிறார். 14வது வசனம் வரைக்கும் நீ சொல், இப்படியெல்லாம் கை கொண்டால் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் கிடைக்கும் சொல்லிட்டு 15வது வசனத்தில் ஆரம்பிக்கிறாரு. இப்போ சொல்லப்படுகிறதெல்லாம் நீ கை கொள்ளாவிட்டால் இப்போ சொல்கிற எல்லா சாபமும் உன் மேலே உனக்கு பலிக்கும்னு சொல்கிறார். அப்போ இதான் நியாயப்பிரமாண கோட்பாடு. நீ கை கொண்டா ஆசீர்வாதம், கை கொள்ளாவிட்டால் சாபம் ஓ அப்படின்ற. இதை கை கொண்டா உனக்கு ஆசீர்வாதம், கை கொள்ளாவிட்டால் உனக்கு சாபம். அப்போது இதான் பழைய ஏற்பாட்டுடைய வழிமுறை, நியாயப்பிரமாண கோட்பாடு. அப்போ இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாண கோட்பாடுக்கு ஒரு முடிவை உண்டாக்குறார். நியாயப்பிரமாணத்தின்படி அல்ல, என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லைன்னு சொன்னார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து காலத்தில் அவரிடத்தில் வந்த அநேகரிடத்தில் நீ நியாயப்பிரமாண கோட்பாடுகளை கை கொண்டாயான்னு கேட்கல. அவர் சொல்லுகிறார், இதை செய்ய வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். உடனே அங்கே அற்புதம் நடக்குது, விடுதலை உண்டாகுது, ஆசீர்வாதங்கள் உண்டாகுது. புதிய ஏற்பாட்டில் எல்லாமே அந்த தேவகுமாரனுடைய அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தினால தான் ஜனங்களுக்கு நன்மைகள், ஆசீர்வாதம், பாவ மன்னிப்பு எல்லாமே கிடைச்சது. அவங்க ரொம்ப சிறந்தவங்களாக இருந்ததுனாலையோ ரொம்ப அருமையானவங்களாக நல்லவங்களாக இருந்ததுனாலேயோ கிடைக்கல. எல்லாமே அவரை விசுவாசித்ததுனால, அவரை தேடி வந்ததுனால அவங்களுக்கு கிடைச்சது. இப்போ பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது என்று இயேசு சொல்கிறார். பலவந்தம் பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு காரியத்தை சொல்கிறார். பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள் என்று சொல்கிறார். அப்போ இந்த பலவந்தம் பண்ணுகிற அந்த பகுதி அப்படி என்னதுன்னா, எனக்கு வேணும், எனக்கு எப்படியாலும் விடுதலை வேணும், அல்லேலூயா, எனக்கு எப்படியாலும் ஒரு ஆசீர்வாதம் வேணும். யாக்கோபு அந்த ஆற்றங்கரையில் இருந்து, ஆற்றுக்குள்ளிருந்து அந்த தூதனோடு போராடி எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டும், நீரடி ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விட மாட்டேன். காலேபு கூட யோசுவாட்ட அதான் கேட்கிறார், எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டும், எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டும். அல்லேலூயா. பெரும்பாடுள்ள ஸ்திரீ, நான் எப்படியாலும் அவர் வஸ்திரத்தின் ஓரத்தையாலும் தொடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பல தடைகள் இருந்தாலும் கானானிய ஸ்திரீ எப்படியானாலும் இயேசுவிடத்தில் விடுதலை இருக்குது. விடுதலை இயேசுவால் மட்டும்தான் முடியும். இந்த பிசாசு பிடிச்ச சோதனையிலிருந்து பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்க இயேசுவால் மட்டும்தான் முடியும். அந்த அறிவு அந்த அம்மாவுக்குள்ளே வந்துருச்சு. உடனே அது என்ன செய்யணும், பலவந்தம் பண்ணுது. என்ன சொன்னாலும் பரவாயில்ல, விடுற மாதிரி ஐடியா இல்லை.
Jesus சொல்லுகிறார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டியில் போடுறதல்ல, காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் நான் அனுப்பப்பட்டேன். இப்படிலாம் பல காரியங்களை அவர் சொன்னாலும் Jesus க்குள்ளே தான் விடுதலை இருக்குது, Jesus க்குள்ளே தான் ரட்சிப்பு இருக்குது, Jesus க்குள்ளே தான் பாவ மன்னிப்பு இருக்குது, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே தான் எல்லாம் இருக்குன்றதை அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இயேசு இடத்துல பலவந்தம் பண்ணுறாங்க. அல்லேலூயா. பலவந்தம் பண்ணுறாங்க. பழைய ஏற்பாட்டில் கூட ரூத்து, அப்போ இந்த ரூத்து வந்து அந்த கூட இன்னொரு ஸ்திரீ இருந்தாங்களே, அவங்க என்ன ஓர்பால் இந்த அது என்ன சொல்லுதுன்னா, எப்படா சான்ஸு கிடைக்குன்ற மாதிரி விட்டுட்டு அது என்ன செஞ்சு உடனே போயிடுச்சு. போன்னு சொன்ன உடனே சரி போயிட்டு வரேன்ட்டு போயிடுச்சு. ஆனால் அந்த ரூத்து சொல்கிற வார்த்தை என்னென்னா, நான் போக மாட்டேன், போகக்கூடிய ஐடியாலாம் இல்லை, உம்முடைய ஜனத்தோடும் உம்முடைய தேவனோடும் உம்முடைய மக்களோடும் அங்கே தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை பண்ணுது. அதான் பலவந்தம் பண்ணுகிறது. அப்படி பலவந்தம் பண்ணுனனால தான் அந்த சந்ததியில் அதுக்கப்புறம் தாவீது, சாலமோன், ஒரு ராஜாக்கள் வம்சம், அல்லேலூயா, அதே வம்சத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிறார். அப்போ பலவந்தம் பண்ணப்படுகிறதுனா என்ன அர்த்தம்? எனக்கு அந்த சரியான காரியத்தை புரிஞ்சு கொள்ளணும், புரிந்து கொண்ட பிறகு அதை பற்றி கொள்ளணும், அதை அடையணும்னு சொல்லி வாஞ்சிக்கிற ஒரு வாழ்க்கை. ஆமென். இயேசு கிறிஸ்து கூட அதான் சொல்கிறார், ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டு அடைவான். அடைவான் சொல்றார், கண்டு அடைவான். ஆமென், அல்லேலூயா. அப்போ நம்ம ஆசீர்வாதத்தை கண்டு அடையணும், சுகத்தை கண்டு அடையணும், விடுதலையை கண்டு அடையணும். இது பேச்சளவில் மட்டும் இல்லை, நடைமுறையிலேயே நம்ம விடுதலையாக்கப்படணும். மெய்யாகவே மெய்யாகவே விடுதலையாக்கப்படணும். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள மாத்திரம்தான் மெய்யான விடுதலை. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று இயேசு சொன்னார். இப்போ சகேயுக்குள்ளே இருந்த வாஞ்சை என்னன்னு சொன்னால், எப்படியாலும் நான் Jesus வை பார்க்கணும், எப்படியாயிலும். அதான் பலவந்தம் பண்ணுகிற ஒரு வாழ்க்கை. எப்படியாலும் நான் Jesus வை பார்க்கணுன்ற அந்த வாஞ்சை என்ன ஆச்சுன்னு சொன்னால், இவனுடைய வாஞ்சையை இயேசு பார்த்துட்டார். அந்த வாஞ்சைக்கு ஒரு செயலும் இருக்குது. வெறும் வாஞ்சை மட்டும் இல்லை. இயேசு கிறிஸ்து அந்த ரூட்டில் போகிறாரு, வழியில் போகிறாரு. அப்போது எப்படியாலும் பார்க்கணும், இவன் குட்டையாக இருக்கிறான், என்ன பண்ணுறது? அவனுக்குள்ள ஒரு ஐடியா வருது. ஒரு காட்டத்தி மரம் இருக்குது, மரத்தில் ஏறிடுவோம், மரத்தில் ஏறினா மேலேருந்து Jesus வை பார்த்துடலாம் அப்படின்னு. அல்லேலூயா. உடனடியாக மரத்தில் ஏறிட்டான். Jesus வை இவன் பார்த்தான். இவன் Jesus வை பார்க்குறான், இயேசு இவனுடைய உள்ளத்தை பார்க்குறார். ஆமேன். உடனே இயேசு பேச ஆரம்பிச்சிட்டார், நான் இன்றைக்கு உன் வீட்டில் தங்கணும். அப்போ அவனுடைய வாஞ்சை இவன் பலவந்தம் பண்ணினது இயேசு கிறிஸ்துவே அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருச்சு.
இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு தான், அதுக்கப்புறம் தான் அவன் பாவத்தையே உணர்றான், அவன் செஞ்ச தப்புகளை உணர்றான். இவன் நல்லவனான பிறகு இயேசு வரல. நல்லா கவனிங்க. இவன் ரொம்ப நல்லவனாக இருந்த பிறகு இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுக்கு வந்து, சரி நல்லவன் ஆகிட்ட, இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்து அப்படிலாம் இயேசு சொல்லலை. இயேசு என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்போது ரட்சிப்பு வர்றதுக்கு முந்தைய இயேசு அந்த வீட்டுக்கு வந்துட்டார். அப்போ இயேசு கிறிஸ்து வந்ததுனால தான் அவனுக்கு பாவ உணர்வு கிடைச்சது. ஆகா, இவ்வளோ பெரிய நல்ல தெய்வம் என் வீட்டுக்கு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி அவருடைய அன்பு, இரக்கம், தயவு இதெல்லாம் அவன் புரிஞ்சுக்கிட்டான் பாருங்க. அதுக்கப்புறம் அவனால் என்ன செய்ய முடியல, அவன் தன்னுடைய பாவ வாழ்க்கையை மறைக்க முடியல. ஆண்டவரத்தில் அறிக்கை செய்கிறான், நான் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக அது திருப்பி கொடுக்குறேன். அவனை திருப்பி கொடுக்க வச்சது எது? இயேசு கிறிஸ்துவுடைய பிரசன்னம், இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள வாஞ்சை, அதான் பரலோகம். அல்லேலூயா. இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்போ இதான் பலவந்தம் பண்ணுகிற ஒரு வாழ்க்கை. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் தான் அதை பிடித்து கொள்கிறாங்க. அவன் பேசாமல் நமக்கெல்லாம் கிடைக்காது, நமக்கு எப்படி கிடைக்கும், நம்ம சரியில்லை, நம்ம குட்டையாக இருக்கிறோம், நமக்கெல்லாம் அது வாய்ப்பு இல்லை, நான் ஒரு ராசி இல்லாத மனுஷன். சிலர் சொல்லுவாங்களே, நான் ஒரு ராசி இல்லாத மனுஷன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஆனால் எதெல்லாம் நமக்கு நடக்கணும், எதெல்லாம் நமக்கு விரும்புகிறோமோ அத்தனை விருப்பங்களை அவர் நிறைவேற்றி கொடுக்குற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவனுக்கு வந்து என்ன விருப்பம் வந்துச்சு? சகேயுக்கு என்ன விருப்பம் வந்தது? அவனுடைய விருப்பம் இயேசுவை பார்க்கணும். அப்போ இயேசுவை பார்க்கணும்னு விரும்பினது எத்தனை விதமான ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொண்டு வந்துருச்சு பாருங்க. பாவ உணர்வு வந்துருச்சு. இயேசு கிறிஸ்து, இவன் இயேசுவை பார்க்குறான், இயேசு கிறிஸ்து அவனை பார்க்குறாரு. அல்லேலூயா. இயேசு பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் இன்றைக்கி உன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டில் வந்து தங்கணும்னு சொல்கிறார். வீட்டுக்கே வந்தாச்சு. அதுக்கப்புறம் பாவ உணர்வு உண்டாகுது. அவன் பாவத்தை அறிக்கை பண்ணுறான். அவன் அறியாமலே அவனுடைய கடந்த காலத்தில் செஞ்ச தவறுகளை ஒத்துக்கொள்கிறான். இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இப்போ பரலோகம் அந்த வீட்டுக்கு வந்துருச்சு. அதே போல தான் பெரும்பாடுள்ள ஸ்திரீயும் அதே வார்த்தை தான் சொல்கிறாங்க. எப்படியாலும் ஒரு வஸ்திரத்தின் ஓரத்தையாலும் நான் தொடுவேன்.
நமக்கு இத்தனை வருஷம் வியாதி இருக்குது, இத்தனை வருஷம் நமக்கு கஷ்டம் இருக்குது, நமக்கு எங்கே விடுதலை கிடைக்க போகுது, நமக்கு எங்கே ஆசீர்வாதம் கிடைக்க போகுது, நமக்கு எங்கே சுகமாக போகுது அப்படின்னு மனசில் சோர்ந்து போய் அப்படியே கிடந்திருந்தா அவங்க அந்த வாழ்க்கையை, அந்த சுகத்தை அனுபவிச்சிருக்க முடியாது. அந்த சுக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு அந்த ஸ்திரீனுடைய ஒத்துழைப்பும் அவசியமாக இருக்குது. நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாலும் தொடுவேன், வீட்டிலே உட்காந்துருந்தால் எப்படி நடந்திருக்கும்? அப்போ இயேசு அந்த வழியாய் போகிறான்னு கேள்விப்பட்டு இயேசுவின் வஸ்திரத்தை அவள் தொட்டாள். தொட்டதுனால தான் வல்லமை புறப்பட்டது. இப்போது விசுவாசத்தோட அந்த பரலோக ராஜ்யத்தை இல்லாட்ட இயேசு கிறிஸ்துவை தொடுகிறாள். தொடும்போது என்ன நடந்தது? இயேசு சொல்லுகிறார், எனக்குள்ளிருந்து வல்லமை புறப்பட்டது, யார் என்னை தொட்டது? அல்லேலூயா. அருமையானவர்களே, அங்கே தொட்டது நிறைய பேர் தொட்டிருக்கிறாங்க. சீசர்கள் கேட்குறாங்க, அநேகர் உண்மை தொட்டிருப்பாங்களே, எப்படி யார் என்னை தொட்டதுன்னு சொல்லி கேட்குறீங்க. உடனே இயேசு சொல்கிறார், இல்லை, யாரோ ஒரு ஆள் விசுவாசத்தோடு தொட்டிருக்கிறாங்க, எல்லாரும் தொட்டது போல அல்ல, யாரோ ஒருவர் விசுவாசத்தோடு தொட்டிருக்கிறாங்க. அது யார்? அப்படிதான் நான் கேட்டேன்னு சொல்கிறார். அப்போ அந்த விசுவாசத்தோடு தொட்டது யார்? யார் அந்த பலவந்தம் பண்ணணும், எப்படியாலும் அந்த விடுதலை அனுபவிக்கணும்னு சொல்லி விரும்பினது யார் அப்படின்னு கேட்குறார். விருப்பம் இல்லாத அநேகர் அங்கே இருந்திருக்கலாம். ஆனால் இயேசுவை தொடணும்னு சொல்லி வாஞ்சித்த விரும்பின அந்த ஸ்திரீக்கு சுகம் கிடைத்தது. இதான் பலவந்தம் பண்ணப்படுகிற வாழ்க்கை. அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்களாம், பெற்றுக்கொள்கிறாங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறாங்க, சுகத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. வந்தால் வரட்டும், போனால் போட்டும், நடக்குது போல் நடக்கட்டும், எல்லாருக்கும் நடக்குதா நமக்கு நடக்கும், இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தால் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. ஆனால் தேவன் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வித்தியாசமாக விசேஷமாக செயல்பட விரும்புகிறார். அல்லேலூயா. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள், வேதத்தில் உள்ள அநேக பரிசுத்தவான்கள் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம், அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் எல்லாருக்கும் நடக்கிறது போல இல்லை, வித்தியாசமான காரியங்கள் நடந்தது. நார்மலாக எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் இல்லை, விசேஷமாக நடந்தது, வித்தியாசமாக நடந்தது. இயேசு கிறிஸ்து மார்த்தாள் இடத்துல சொல்லுகிறார், உன் சகோதரன் உயிரோடு எழுந்திருப்பான். அந்த அம்மா சொல்லுது, எழுந்திருப்பான், ஆனால் இப்போ இல்லை, கடைசி நாட்களில் எல்லாரும் எழும்புவது போல் அவனும் எழுந்திருப்பான் அப்படி அந்த அம்மா சொல்லுது. அப்போ அந்த அவங்களுடைய மனசில் என்ன பதிவாக இருக்குது?
எல்லாருக்கும் நடக்கிறது போல தான் நமக்கு நடக்கும். அதான் அவங்களுடைய மனசில் பதிவாக இருந்தது. அவங்க இருதயத்தில் அதை தான் அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் விசேஷமாக நடக்கும், வித்தியாசமாக நடக்கும், ஆண்டவர் அற்புதம் செய்வார், ஆமேன், நிச்சயமாக மேன்மையான காரியத்தை செய்வார் அப்படின்ற ஒரு காரியம் அவங்களுக்கு உள்ளே இல்லை. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, எல்லாருக்கும் நடக்கிறது போல் நடக்கும், கடைசி நாட்களில் எல்லாரும் உயிர் தெழும்போது போல இவனும் உயிர் தெழுந்திருப்பான். ஆனால் இயேசு கிறிஸ்து கடைசி நாளை பற்றி பேச வரல, இப்பொழுது உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான். அல்லேலூயா. இப்பொழுது உன் சகோதரன் உயிரோடு எழுந்திருப்பான். அந்த வார்த்தை தான் இறுதி தீர்ப்பு. அந்த வார்த்தையில் உயிர்ப்பிக்கக்கூடிய எல்லா சக்தியும் இருக்குது. அதை அப்படியே விசுவாசிக்கணும். அந்த வார்த்தையை விசுவாசித்தாலே மகிமையை பார்த்துடலாம், விடுதலையை பார்த்துடலாம், சுகத்தை பார்த்துடலாம். அப்போ கண்டடைவான். என்னை நானே வாசல், என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் சொல்கிறார். அப்போ கண்டு அடைவான். அல்லேலூயா. இந்த இடத்துல இயேசு அந்த அர்த்தத்திலாம் பேசுகிறார். பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள். அப்போ அந்த பரலோக ராஜ்யன்றது என்னதுன்னா, நார்மலான வாழ்க்கையை நம்ம விட்டு ஒழிச்சு பரலோக வாழ்க்கையை நமக்கு கொடுக்குது. அல்லேலூயா. நடக்காத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டுது. இதுவரைக்கும் கல்லறையில் போய் அடக்கம் பண்ணப்பட்டு நாறிப்போன 4 நாள் ஆயிற்றே என்று சொல்லக்கூடிய அந்த சரீரம் உயிரோடு திரும்பி வந்த சரித்திரம் இல்லை. அதனால தான் அந்த அம்மா அது எப்படி நடக்கும், கடைசி காலத்தில் நடக்கும், ஒரு பொதுவாக எல்லாருக்கும் நடக்கிறது போல் நடக்கும் அப்படி பேசுது. ஆனால் இயேசு கிறிஸ்து வித்தியாசமாக செய்கிறார், விசேஷமாக செய்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து தான் பரலோகம். அப்போ இயேசு கிறிஸ்துவை நம்ம பிடித்து கொள்ளும்போது எல்லாருக்கும் நடக்கிறது போல அல்ல, வித்தியாசமாக நடக்கும், விசேஷமான காரியங்களை நமக்கு செய்வார். அல்லேலூயா. எல்லாருக்கும் நடக்கிறது போல அல்ல, உனக்கு விசேஷமாக நடக்கும். அதான் அவர் சொல்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். உன் சகோதரன் உயிரோடு எழுந்திருப்பான். அவர் ரெண்டாவது வருகையை பற்றி பேசிகிட்டு இருக்கல, அந்த அம்மா தான் ரெண்டாவது வருகையை பற்றி சொல்லிகிட்டு இருக்கு. கடைசி நாட்கள் எல்லாரும் உயிர் தெழும்போது அவனும் எழுந்திருப்பான். 2000 வருஷம் கழித்து நடக்கக்கூடிய காரியத்தை அது பேசிகிட்டு இருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து 2000 வருஷம் கழிச்சு உள்ள காரியத்தை பேசலை. அந்த இடத்துல இப்பொழுது உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான். இன்னைக்கு நம்முடைய பிரச்சனைகள் மாறணும், இன்னைக்கு நம்முடைய கஷ்டத்திலிருந்து நமக்கு விடுதலை உண்டாகணும், இன்னைக்கு நம்ம சமாதானத்தோடு வாழணும், இன்னைக்கு நம்ம ஆசீர்வாதமாக வாழணும், இன்னைக்கு நம்ம பரிசுத்தமாக வாழணும், இன்றைக்கு நம்ம ஜெயமாய் வாழணும். அதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறார். உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான். உயிர் தெழுந்திருப்பான்னு என்ன அர்த்தம்? நடக்காத காரியம் நடக்கும். அந்த அம்மா சொல்கிறது எல்லாருக்கும் நடக்கிறது போல தானே நடக்கும், அது எப்படி அப்படின்னு அது சொல்லுது. இயேசு அதைத்தான் சொல்கிறாரு, நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனமாக இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த சத்தியங்களை யோவான் 11ஆம் அதிகாரத்தில் மார்த்தாள் இடத்துல இயேசு சொல்லுகிறார். அவங்க Jesus க்கும் மார்த்தாளுக்கும் நடந்த அந்த உரையாடல் யோவான் 11ஆம் அதிகாரத்தில் இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. அப்போ பரலோக ராஜ்யத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு சொன்னால் விசேஷமானவைகள் இருக்குது, வித்தியாசமானவைகள் இருக்குது. அல்லேலூயா. பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகமாகிறதுக்காக அவங்க நிறையா பிரயாசப்பட்டிருக்காங்க. தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் வைத்தியரிடத்தில் டாக்டர் மாட்ட கொண்டு கொடுத்து எல்லாம் செலவு பண்ணி எல்லாம் நிறைய இழந்திருக்கிறாங்க. ஆனாலும் சுகம் கிடைக்கல. அப்போது Jesus க்குள்ளே எல்லாம் இருக்குது, கிறிஸ்துவுக்குள்ளே சுகம் இருக்குது, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே விடுதலை இருக்குது, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்வு இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, பரிசுத்தம் இருக்குது, நீதி இருக்குது. அப்போ இயேசு தான் பரலோகம் அப்படின்ற அந்த புரிந்து கொள்ளுதல் அந்த அம்மாவுக்கு கிடைச்சிருச்சு. உடனடியாக கூட்டம் இருக்குது, நிறைய கூட்டம் இருக்குது, நான் எப்படி போய் இயேசு பார்க்குறது, எல்லோரும் இருந்தால் தான் நான் பார்க்க முடியும் அப்படி சாக்கு போக்கெல்லாம் சொல்லலை, கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கல. நிறைய பேர் பாருங்கள், ஆண்டவரை தேடுறதுக்கு அவங்களுடைய நிறைய சாக்கு போக்கு சொல்லுவாங்க, நிறைய கதைகளை சொல்லுவாங்க, நிச்சயமாக பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. எந்த சூழ்நிலை என்ன அவங்களுக்கு தடைகள் என்னவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அந்த அந்த வாஞ்சை வந்து தடைகளை வந்து ஒரு தடையை பார்க்காது, பிரச்சனையை பிரச்சனையை பார்க்காது. அவங்க அது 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 அப்படி இருந்தால் நான் வந்திருப்பேன், இது இப்படி இருந்தால் வந்திருப்பேன் அப்படின்ற கதையெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. சாக்கு போக்கான காரியங்களை அவங்க சொல்ல மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து பரலோகம், நான் இங்கே அப்படியே காஞ்சி போன நிலையில் இருக்கிறேன், நான் ரொம்ப பிரச்சனையோடு இருக்கிறேன், விடுதலை அவர்கிட்ட இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? நான் போய் அவரது வஸ்திரத்தின் ஓரத்தையாலும் தொடுவேன். அந்த தொட்டதுனால தான் வல்லமை புறப்பட்டது. Jesus வின் வல்லமையை அவ பிடிச்சி இழுத்துட்டா, அப்படி தான் எடுத்துக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டான், அடைந்தாள், கண்டடைந்தாள். இயேசு சொன்னார் இல்லையா, என் வழியாய் உட்பிரவேசித்தால் ரட்சிக்கப்படுவான், மேய்ச்சலை கண்டு அடைவான். அப்போ இந்த ஸ்திரீ சரீரத்தில் அதை கண்டு அடைந்தது, சுகத்தை அனுபவிச்சது. 12 வருடமாக வேதனையோடு இருந்த அந்த சூழ்நிலை மாறிடுச்சு. இதுதான் பலவந்தம் பண்ணுகிற வாழ்க்கை. அப்போ பரலோக ராஜ்யன்றது இயேசு கிறிஸ்து. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நம்முடைய சரீர வாழ்வு இருக்குது, சரீர சுகம் இருக்குது, சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்கள் இருக்குது, உயிர்ப்பிக்கப்படுற வாழ்க்கை இருக்குது. அல்லேலூயா.
எல்லாம் சகலமும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்குது. ரட்சிப்பு இருக்குது, பாவ மன்னிப்பு இருக்குது. சகேயுக்கும் அது போல தான். கூட்டம் அதிகமாக இருக்குது, ரொம்ப நெரிசலாக இருக்குது, நம்ம பார்க்க முடியாது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் என்ன செய்யலை, நாளைக்கு பார்த்துக்கலாம்னா நாளைக்கு அப்படி தள்ளி போடலை. இயேசுவை குறித்து அவர் கேள்விப்பட்டுட்டார் ஏற்கனவே. ஆகா, இவருக்குள்ளே நிறைய வளம் இருக்குது, விடுதலை இருக்குது, பாவ மன்னிப்பு இருக்குது, பரிசுத்தம் இருக்குது, ஐயோ ஏகப்பட்ட ஐஸ்வர்யங்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் சகலமும் அவருக்குள்ளே இருக்குன்ற அந்த வார்த்தை, அந்த செய்தி அவர் கேள்விப்பட்டதுனால இயேசு அந்த வழியாக போகும்போது எப்படியாயிலும் அவரை பார்க்கணும், எப்படியாலும் இயேசுவை பார்க்கணும். அந்த வாஞ்சை வந்து காட்டத்தி மரத்தில் ஏற வச்சிருச்சு. கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கல அவர், சாக்கு போக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கல, மரத்தில் ஏறிட்டார். மரத்தில் ஏறி இயேசு இவர் பார்த்துட்டாரு, இயேசு இவரை பார்க்குறாரு. அல்லேலூயா. இவருடைய வாஞ்ச இயேசு கிறிஸ்துவே அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருச்சு. இயேசு அந்த வீட்டுக்கு வந்துட்டார். ரட்சிப்பு உண்டாயிட்டு, பாவ மன்னிப்பு உண்டாயிட்டு. அப்போ இந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நமக்கு என்ன கிடைக்குது? பாவ மன்னிப்புக்கு இருக்குது, சரீர சுகம் இருக்குது, உயிர்த்தெழுந்த வாழ்க்கை இருக்குது. அது சூழ்நிலை என்னவானாலும் பரவாயில்ல, இப்பொழுது நாருமே 4 நாளாயிற்றே, பிரச்சனையே இல்லை. 4 நாளானாலும் பரவாயில்ல, 40 நாளானாலும் பரவாயில்ல, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான். அந்த அர்த்தத்திலாம் இயேசு பேசுகிறார். நீ பிரச்சனையை பற்றி பேசுகிற, மனுஷனால் என்ன முடியும் என்ன முடியாது, இதைத்தான் நீ பேசிகிட்டு இருக்கிற. ஆனால் இயேசு என்ன சொல்கிறாருன்னா, மார்த்தாள் இடத்துல, நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன், எனக்குள்ளே ஜீவன் இருக்குது, எனக்குள்ளே உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது 4 நாளானாலும் பிரச்சனை இல்லை, நாரி போனாலும் பிரச்சனை இல்லை, 400 நாளானாலும் பிரச்சனை இல்லை. நீ விசுவாசிக்கிறியா இல்லையா? இதெல்லாம் என்னால் செய்ய முடியுன்றதை விசுவாசிக்கிறியா இல்லையா? விசுவாசித்தால் மகிமையை காண்பாய். அல்லேலூயா. நீ இதை விசுவாசித்தால் மகிமையை காண்பாய். அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் மகிமையை காண்பிக்க. மகிமைன்றது என்ன அர்த்தம்? நிறைவு. லாசருடைய சரீரத்தில் 80% 90% 95% சுகம் அப்படி இல்லை, ஏதோ ஒரு 5% சுகம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. 100% அந்த சரீரம் சுகமாக்கப்பட்டது. அந்த சரீரத்தினுடைய எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியத்தோடு தான் இருந்துச்சு வெளியே வரும்போது.
அதான் மகிமை, பரிபூரணம், நிறைவு, நிறைவான சுகம், பரிபூர்ணமான சுகம், சர்வாங்க சுகம், அப்படிலாம் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்து தான் பரலோகம். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே எல்லாம் இருக்குது என்பதை நாம் பலவந்தம் பண்ணணும். விடுதலை இருக்குது, வெற்றி உண்டு, வாழ்வு உண்டு. கிறிஸ்துவுக்குள்ளே வெற்றி இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்வு இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ளே சுகம் இருக்குது. அந்த மனசு அங்கே செலுத்தணும். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே எல்லாம் இருக்குன்றதை மனதை செலுத்தும் போது பெற்றுக்கொள்வோம். இயேசு தான் அந்த வார்த்தை சொல்லியிருக்கிறார். பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பெற்றுக்கொள்கிறார்கள். சிலருக்கு அதை கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க, கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காட்டா போகட்டும். யாக்கோபு அப்படி இல்லை, எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தராமல் ஒன்று விடமாட்டேன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருந்தார். அதுபோல் தான் காலேபும் யோசுவாட்ட கேட்குறாரு, எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை தர வேண்டும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் கேட்குறாங்க. ரூத்து அது போல் தான் சொல்கிறார், நானும் இந்த ஜனத்தை விட்டு என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன், திரும்பி போகிறத குறித்து என்னிடத்தில் பேச வேண்டாம். அதான் பலவந்தம் பண்ணுகிற வாழ்க்கை. அப்போ பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாம் இருக்குது. அல்லேலூயா. அவருக்குள்ளே சகலமும் இருக்குது. பாவமன்னிப்பு இருக்குது, பரிசுத்தமாகுதல் இருக்குது, நீதிமானாக்கப்படுதல் இருக்குது, சுகமாகுதல் இருக்குது, ஆசீர்வாதங்கள் இருக்குது, தொழில் ஆசீர்வாதம் இருக்குது, வியாபாரத்தில் ஆசீர்வாதம் இருக்குது, குடும்ப சமாதானம் இருக்குது, பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதங்கள் இருக்குது. அல்லேலூயா. சகலமும் அவருக்குள்ளே இருக்குது. அப்போ அவருக்குள்ளே இருக்குன்றதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். புரிஞ்சு கொண்டு கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காட்ட போனால் போட்டோம் அப்படின்னு இல்லை, எப்படியாயிலும் நான் வஸ்திரத்தின் ஓரத்தையாலும் தொடுவேன் என்று சொன்னது போல் அவரை நம்ம தொடும்போது, இல்லாவிட்டால் வார்த்தையை தொடும்போது அவருக்குள்ளே இருக்கிற எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். இயேசு தான் இந்த வார்த்தையை சொல்கிறார், பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பெற்றுக்கொள்கிறார்கள். அல்லேலூயா. அதை பிடித்து கொள்கிறார்கள், அவங்களை அதை அடைவான். இயேசு சொன்ன வார்த்தையின்படி அவன் கண்டடைவான், மேய்ச்சலை கண்டடைவான். மேய்ச்சலை காண்போம். அல்லேலூயா. நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையை காண்போம். பரலோக ராஜ்யத்தை நாம் பலவந்தம் பண்ணும்போது நாம் பெற்றுக்கொள்வோம், நாம் சுகமாக்கப்படுவோம், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், நாம் விடுதலை அடைவோம், நாம் மேன்மை அடைவோம். ஆமென். அல்லேலூயா. விருப்பத்தையும் செய்கையும் அவர் உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குறவர். ஆமென். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் தர வல்லவராக இருக்கிறார். சகலமும் அவருக்குள்ளே இருக்கிறது. எனவே தொடர்ந்து இந்த செய்திகள்லாம் நீங்கள் பாருங்கள். ஆமென். நிச்சயமாய் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். தேவனுடைய ராஜ்யம் என்கிற தொடர் நிகழ்ச்சியின் மூலம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை.